வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது பங்குச்சந்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட், ஸோ டுடே என்னோட அனலைஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான நியூஸ் அண்டு சம் டெக்னிக்கல் அனாலிசிஸை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னா, ஸோ மறக்காமல் வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி வந்து அப்டேட் ஆகும். நீங்களும் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி கரண்ட்டாக வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்க முடியும். ஓகே, ஸோ ஃபஸ்ட் நம்ம எஸ்டர்டேவோட ரிப்போர்ட் பக்கம் போயிடுவோம். எஸ்டர்டே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்தியன் இண்டிசஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறமே நம்ம சொல்லியிருந்தோம், ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஓரளவு இனிமேல் ஸ்டேபிளாக ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இன்னமும் உள்ள சம் குளறுபடியெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நான் பின்னாடி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை இப்போ பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து Sensex, Nifty fifty, Nifty bank, so எல்லாமே நம்மளுக்கு பிலோ ஒன் பர்சன்டேஜ், சரிங்களா? பிலோ ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் எயிட் நைன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. விக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி எயிட் ஜீரோ பர்சன்டேஜில் வந்து சாரி இல்லை லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து பதினாறு புள்ளி எயிட் ஜீரோ பாயிண்ட்ஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு India VIX. Okay, so Nifty mid cap ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு two point two four percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே எஃப்ஐயோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணுறதுக்கு எஃப்ஐஏ வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Six thousand eight hundred and sixty seven crore வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து பார்த்தீங்கன்னா three thousand seven hundred eighteen crore வந்து நெட் பையிங் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் எஃப்ஐஐடிஐயோட ஆக்டிவிட்டி, சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து சம் இம்பார்ட்டண்டான நியூஸ் வந்து எனக்கு பப்ளிஷ் ஆகிருக்கு. அதில் என்னென்னா, ஸோ காங்கிரஸோட தலைவர் வந்து ராகுல் காந்தி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி மேலே சம் குற்றச்சாட்டுலாம் வந்து வச்சுருக்காரு. அதை பொறுத்தளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து சம் ஸ்கேம்ஸ் வந்து நடந்திருக்கு. அது கிராஸ் ஆனதுக்கு காரணம் வந்து so Modi and Amit Shah, Nirmala Sitharaman. So இதை வந்து அவங்க வந்து கொஸ்டினாக வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஸோ ஒவ்வொரு டேவும் வந்து ஒரு பொலிட்டீஷியன் வந்து ஒரு நியூஸ் கொடுக்குறப்ப மார்க்கெட்டில் வந்து சம் ரியாக்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ அது வந்து நடந்த கவர்மெண்ட்டில் வந்து அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதாவது நிர்மலா சீதாராமன் வந்து ஜூன் ஃபோர்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் வந்து நல்லா பூமில் இருக்கும் அப்படின்னாங்க. அன்னைக்கு டேயில் வந்து ஒரு சம் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் டே அப்படி வந்து டவுன் ஆச்சு. அதே மாதிரி தான் அமித்ஷா வந்து கொடுத்து ஒரு ஒன் வீக் நல்லா மூவ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படி டவுன் ஆச்சு. அகைன் வந்து மோடி வந்து நியூஸ் கொடுத்தாரு. மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு பீக் லெவலில் போயிட்டு அகெயின் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் அப்படியே ஒரு பெரிய ஒரு டவுன் ட்ரெண்டை வந்து நம்மளுக்கு ஜூன் ஃபோர்த் வந்து கொடுத்துச்சு. ஸோ ஒரு ரீசனாக தான் இருக்கும். பட் அந்த டே வந்து அவங்க வந்து ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கலாம். இல்லைனா இவங்களே வந்து வேணுக்குமே ஏற்றி இறக்கியிருந்திருக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்காமலாம் இருக்காது. ஏன்னா இன்வெஸ்டர்ஸே வந்து கொட்டுற அளவுக்கும் கொட்டிகிட்டே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெட் சேல்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடையாது, ரொம்ப கம்மியான சேல்ஸ் தான் வந்து நடந்துருந்துச்சு. ஸோ அப்போ இவங்களே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து சம் ஸ்கேம்ஸ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா? ஸோ என்னையை பொறுத்தளவுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இவங்களும் அந்த ஸ்கேம்ஸ் வந்து பண்ண முடியும், சரிங்களா? இது பண்ணுறாங்களா பண்ணலாங்கிறது ஸோ சம் ரிப்போர்ட்ஸ் எடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி, செபி இவங்க மூணு பேர் ரிப்போர்ட்ஸ் எடுத்தால் தான் ஸோ நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டோம்னா மட்டும்தான் அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் நம்மளுக்கு தெளிவாக கிடைக்கும். அதுலேயும் சம் ஸ்கேம்ஸ்லாம் நடந்துடும், சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அந்த பணத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட நிறையா வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களோட ஐடியா என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஸ்கேம் நடக்குதா நடக்கலையாங்கிறத ஐடியா வந்து இருந்துச்சுன்னா ஸோ கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ என்னோடய வியூ வந்து இது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன ரிப்போர்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. பாயிண்ட் ஒன் டூ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு டாலர் சைடில் வந்து நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி எதை பேஸ் பண்ணி ஓப்பன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு டவ் ஜோன்ஸ், நாஸ்டாக், எஸ்என்பி ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? சைனீஸ் மார்க்கெட் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு crude oil, Brent crude oil பார்த்தீங்கன்னா two percent above two percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து, அப்புறம் டாக்டர் ரெட்டி இதெல்லாம் ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. So I C I C I bank, Axis bank வந்து டோட்டலி நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. மற்ற ஐடி செக்டார் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ண அளவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். ஸோ டுடே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மீட்டிங், ஆர்பிஐயோட எம்பிசி மீட்டிங், அதாவது மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிம்போம். ஸோ அதோட ரிசர்வ் பேங்க்கோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் வந்து டுடே டென் ஓ கிளாக் இருக்குது. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மீட்டிங். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், சரிங்களா? ஸோ இதில் வந்து மற்ற இன்வெஸ்டர்ஸோட ஐடியாவும் என்ன இருக்குது, என்னோட ஐடியா என்ன இருக்குன்னா, ஸோ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கீழே குறையணும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கீழே குறைஞ்சுன்னா ஸோ மார்க்கெட்டில் வந்து சம் பூம் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இல்லை again six point five percentage தான் வைக்கிறாங்க அண்ட் நெக்ஸ்ட்டு இதை விட்டு கூட்டவும் இல்லை, ஸ்டேபிளாக வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சாங்கன்னா ஸோ மார்க்கெட்டில் வந்து சம் நெகட்டிவ் மூவ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டில் சம் இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுவும் வந்து ஸ்டேபிளாகவே கொண்டு வந்தாங்கன்னா ஸோ இது இவங்களோட பிளான் தான் அப்படிங்கிறத வந்து எதிர்கட்சியோ இல்லை மற்ற இன்வெஸ்டர்ஸோ வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து வைப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து சம் வால்டாலிட்டி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது நெகட்டிவ் வால்டாலிட்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இதான் வந்து என்னோட ஒரு ஐடியா ஆர்பி ஆர்பிஐயோட எம்பிசி மீட்டிங்கை பொறுத்தளவுக்கு. Okay, so ten o'clock watch பண்ணிகிட்டே ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ டெக்னிக்கலாக சம் கன்ஃபர்மேஷனே கிடச்சாலும் ட்ரேட் எடுக்காதீங்க, ஏன்னா ஃபண்டமெண்டலில் மார்க்கெட் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செபி வந்து சம் வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க ஐசிஐசிஐ பேங்க்குக்கு. ஸோ ஐசிஐசிஐ பேங்க் வந்து டிமெர்ஜ் பண்ணுறதுக்கு வந்து அவுட்ரீச் பிளான் வந்து ஸோ அதாவது ஓட்டிங் வச்சாங்க. ஸோ அதில் சம் குளறுபடி இருக்குது அப்படிங்கிறத ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து செபிட்ட வந்து சொன்னனால ஸோ அவங்க வந்து இதை வந்து பேன் பண்ணி வார்னிங் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதனால் வந்து ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஒரு பெரிய லாஸ் வருமானா ஸ்மால் ஒரு டவுன் ட்ரெண்ட் மூமெண்ட் கொடுத்துட்டு, ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் போயிட்டு இதை போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப ஸோ ஒன் ஆஃப் the பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் எனக்கு வந்து தெரியுது. Okay, so next let's move on the technical analysis. Nifty Fifty, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான long term levels என்ன, ஸோ இன்றைக்கான ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் என்னோட வியூ வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Nifty Fifty index so one day time ஃப்ரேமில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து என்ன கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்குன்னா, நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிறத எஸ்டர்டே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு அகைன் வந்து இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா பிரேக் பண்ணியிருக்கு. பட் ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸில் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கிடையாது, பட் ஒரு கண்டினியூஷன் கேண்டில் தான், சரிங்களா? நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸுங்கிறப்ப பார்க்குறப்ப ஸோ இந்த ட்ரெண்ட், அதாவது இருபத்தி மூணாயிரம் டு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு, ஸோ இதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து நம்மளுக்கு ஆக்டிவ் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டில், சரிங்களா? ஸோ இருபத்தி மூணாயிரம் டு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு தான் நம்மளோட long term next resistance. So short term லெவல்ஸை பொறுத்தளவுக்கு உனக்கு என்னடா கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட கன்ஃபர்மேஷன் பிரகாரம் ஸோ மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரை வந்து ரீச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தாட்டில் வந்து நிற்கிது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு செல்லாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன்னா, ஸோ என்னோட சம் அனலைஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன். மார்க்கெட் ஃபர்தராக வந்து டூ டைம்ஸ் வந்து சப்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கு, சரிங்களா? அகெயின் பிரேக் ஆனது ஒரு நல்ல ஒரு பிரேக் அவுட்டே கிடையாது. அகெயின் வந்து சப்போர்ட் எடுத்து தான் பிரேக் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இது மோஸ்ட்லி நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிற நேரத்தில் எடுத்துக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். இப்போ எகைன் வந்து எனக்கு இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப என்னோட நெக்ஸ்ட் ஐடியா என்ன இருக்குன்னா, மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு வரையும் விழுகணும். பட் நம்மளுக்கு இன்றைக்கான ஈவெண்ட் இருக்கனால எக்ஸாக்டாக எப்படி மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்மளால் வந்து கணிக்க முடியும். அதனால் ஈவெண்ட் is very important, சரிங்களா? So M P C event is very important. ஒருவேளை நம்மளுக்கு அந்த ஈவெண்ட் பாசிட்டிவாக நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் கிடைக்கிது, அதோட ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக கிடைக்குதுன்னா ஆல் டைம் ஹையெல்லாம் தூக்கிட்டு மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் இருபதாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐம்பது நம்மளுக்கு ஒன் ஆஃப் the ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகே, பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த ரெப்போ ரேட்டில் வந்து சம் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப அது நம்மளுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜை விட கீழே நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, மார்க்கெட் அப் ட்ரெண்டில் போகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஒருவேளை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே ஏறாது. ஸோ அப்படி ஒருவேளை ஏறுச்சுன்னா மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் இருந்தால் நியூட்ரலாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்காது, பட் நம்மளுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்கும். ஏன்னா எல்லா இன்வெஸ்டர்ஸுமே நம்மளுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கீழே வரணும் Repo Rate அப்படிங்கிறதா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேங்க்ஸ் அதான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு கீழே வருகிற சான்சஸ் இருக்கும். ஸோ இதுவும் நம்மளுக்கு ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி இருக்க போகுது. டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு கண்டினியூஷன் கேண்டில் தான் ஃபார்மேஷன் வந்து போயிட்டுருக்கு. எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து ரீச் பண்ணிடுச்சு, சரிங்களா? ஸோ அடுத்த நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், ஸோ இந்த ட்ரெண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான். அதை நம்மளுக்கு பிரேக் பண்ணிச்சுன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆல் டைம் ஹை ரெசிஸ்டன்ஸாக நம்மளுக்கு ஆக்டிவ் ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பொறுத்தளவுக்கும் அதே கன்ஃபர்மேஷன் தான். ஒரு குட் சப்போர்ட் எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ சப்போர்ட்லேருந்து மார்க்கெட் நெக்ஸ்ட்டு இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிறப்ப உங்களோட ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி ஐம்பதாயிரம் அதாவது ஐம்பத்தோராயிரத்தை வந்து உங்களோட டார்கெட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம், சரிங்களா? Another one Fin Nifty. So fin நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கன்ஃபர்மேஷன் ஆனால் ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ண போயிட்டு ஒரு கண்டினியூஷன் கேண்டிலோட ஃபார்மேஷன்லேயே இருக்குது. ஓகே, ஷார்ட் டேர்மோட பொறுத்தளவுக்கும் எனக்கு பேங்க் நிஃப்டி என்ன கன்ஃபர்மேஷன் கொடுச்சோ அதே தான் இதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு வந்து நம்மளுக்கு ஒன் ஆஃப் the ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்டிவ் ஆகும். ஒன்ஸ் அதை பிரேக் ஆகுது அப்படிங்கிறப்போ மார்க்கெட் வந்து ஆல் டைம் ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ this levels எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ட்ரேட் எடுக்கிறப்ப நம்மளுக்கு இன்ட்ராடே லெவல்ஸோட கன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜி வந்து கொடுக்கும். ஸோ இன்ட்ராடே லெவல்ஸ் வச்சு நம்ம நல்ல ஒரு ட்ரேட் வந்து எடுக்க முடியும். ஸோ அதுக்கு தான் இந்த லெவல்ஸ் நான் வந்து ஜஸ்ட் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறது, சரிங்களா? ஸோ அந்த ஓவரால் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு, அதாவது ஸ்டோரி அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டில் சம் அதாவது அடுத்த கவர்மெண்ட் எப்போ வந்து ஸ்டேபிளாக வந்து நிற்கிறாங்களோ ஸோ அப்போ தான் மார்க்கெட் வந்து ஸ்டேபிள் ஆகும். அது வரையும் ஸோ இவங்க ஏதாவது சொல்ல அது அவங்க ஏதாவது சொல்ல ஸோ நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா மார்க்கெட்டில் சம் வாலட்டைல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ட்ரெண்டு வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் ஒன்று. ஸோ ரெண்டாவது விஷயம் எம்பிசி மீட்டிங் ரொம்ப முக்கியம். ஸோ அது கவனித்து வந்து ட்ரேட் எடுத்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வந்து ஆக முடியும். இதெல்லாம் ஃபண்டமெண்டலி கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ரெண்டாவது, சரிங்களா? ஸோ மார்க்கெட் மூணாவதாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலை வந்து ஸோ இன்றைக்கான டேஸ் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பரபரப்பான ஒரு நியூஸ் வர டேஸ்லாம் வந்து எமோஷ்னலாக மார்க்கெட்டில் இருக்கவங்க கூடிய மார்க்கெட்டில் இருக்கவங்க எப்படி வந்து அதில் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க எமோஷ்னலி, சரிங்களா? டெக்னிக்கலி இது கிடையாது, எமோஷ்னலாக இருக்க டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா ஸோ உங்களுக்கு டெக்னிக்கல் இல்லாமல் எமோஷ்னலி நீங்களும் ஸ்ட்ராங்காக யோசிச்சிங்கன்னா அவங்கள மாதிரி நம்ம அவங்களுக்கு ஏற்ற அப்படியே நம்மளும் நம்மளோட ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு ஸோ அவங்களுக்கு முன்னாடி நம்மளும் செல் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். மூணு. ஸோ இந்த மூணு விஷயத்தை வந்து ஸோ இன்றைக்கி வந்து கடைபிடிக்க பாருங்கள். ஸோ அதில் ரொம்ப முக்கியமானது எம்பிசி மீட்டிங். ஓகே, இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபண்டமெண்டலி நல்லா அனலைஸ் பண்ண தெரிஞ்சுன்னா நீங்களும் உங்களோட ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். சம் பேங்கிங் ஸ்டாக்கையும் வந்து வாங்குறது விற்கிறது வந்து ஸோ இந்த ஒரு நியூஸை பேஸ் பண்ணி தான் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஸோ இதை பற்றின மேலும் சம் ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான நியூ அப்டேஷன்லாம் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா பயோவில் வந்து இருக்குது. ஸோ ஓகே, டிஸ்கிரிப்ஷன் அண்டு கமெண்ட்லேயே இருக்குது. ஸோ மறந்துடாமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங். Thank you.